மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் அனைத்தையும் மட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான கண்ணியமிக்க மொம்ம்களை இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே அல்லாஹு தன்னுடைய நெருக்கமான இறை நேசர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அவுரியாக்கள் என்று நாம் சொல்லுகிற அல்ல இன்னும் அவுரியா அல்லாஹ் அல்லாஹுவினுடைய இறை நேசர்கள் என்றால் யார் தெரியுமா அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா அவர்கிட்ட என்னென்ன பண்புகள் இருக்கும் என்று தெரியுமா அவர்கள் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள் தெரியுமா என்று அல்லாவதால இறை இறைநேசர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறார் இந்த உலகத்தில் நபிமார்களுக்கு பின்னால் சகாமிகளுக்கு பின்னால் மிகச்சிறந்த அந்தஸ்து என்பது விலாயத் என்ற இறைநேசத்தினுடைய அந்தஸ்து தான் நபியாக நானும் நீங்களும் ஆக முடியாது சஹாபியாக நானும் நீங்களும் ஆக முடியாது அது முடிவு செய்யப்பட்ட விஷயம் ஆனால் அதற்கு பின்னால் ஒரு அந்தஸ்து இருக்கிறது அதற்கு பெயர் சாககி என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹுவினால் அருள் சென்ற அருள் செய்யப்பட்டவர்கள் யார் என்று அல்லா குரவான் சொல்லும் போது சொல்கிறான் எனவே விநாயகத்து என்ற நேசம் யார் ஐலியா இந்த உலகத்தில் அல்லாஹ் சில விஷயங்களை எல்லாம் மறைச்சு வச்சிருக்கான் நாலு விஷயங்களை எல்லாம் மறைச்சு வச்சிருக்கிறான் ஒன்று அல்லாஹ் புத்த ஆலாக ரபலானுடைய காலத்தில் லைலத்தில் கதிர் இரவு எல்லாம் மறைச்சி வச்சிருக்கான் ஜும்மாவுடைய தினத்தில் துவா கபூராகிற நேரத்தை அதெல்லாம் மறைச்சு வச்சிருக்கான் அதே மாதிரி அமல்களில் எந்த பொருத்தத்தை பெற்று தரும் என்பதை அல்லா பரச்சி அடியாறுகள்ல யார் இறைநேசர்கள் என்பதை இறைநேசர்கள் நாம் முடிவு செய்ய முடியாது நம்ம பக்கத்தில் நின்று தொழுகுவாங்க நம்ம பக்கத்து வீட்டுல இருப்பாங்க நம்மள்கிட்ட பழகுவாங்க நம்முடைய பார்வையில் அவர் சாதாரணமானவராக தெரியலாம் நம்ம அவரை பத்தி எப்படியோ நினைச்சிட்டு இருப்போம் ஆனால் அவர் அவுளியாவாக இருப்பார் அவர் இளைனேசராக இருப்பார் அவளியாக்கள் அவுளியாக்கர் என்று சொன்னால் நாம் நினைக்கிற மாதிரி வெளிப்படையான கோலங்கள் மாத்திரம் அவுளியாக்கர் அல்ல ஒரு இளைனேசனுடைய தன்மையை அப்பா அவகாக்க குரவானில் அல்லா வரிசைப்படுத்துகிறான் அல்லா முதல் முதல்ல இறைநேசனுடைய முதல் தன்மை அப்பா என்ன சொல்கிறான் தெரியுமா லா சவுகும் அலைகும் வடாகும் எங்க தனம் ఔளியாக்கள் யார்

நீங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ரெண்டு வருஷமாக அச்சு பயணம் போன ஒரு ரெண்டடி போவாரு ரெண்டு காத்து தொழுகுவாரு ரெண்டடி போவாரு ரெண்டு காத்து தொழுகுவாரு இப்படியே தொழுகுட்டே போய் ரெண்டு வருஷம் கழிச்சு போய் காவால போய் சேர்த்த என்ன சொன்னார் தெரியுமா காவா பார்த்தவன யாருலா எல்லாரும் காலால நடந்து வருவாங்க நான் நெற்றியால சஜிதா செஞ்சே நடந்து வந்திருக்கிற ரொம்ப

கேலியோட நெருங்கற மூணுக்கு நாம் பொறுப்பு மூணுக்கு நீ பொறுப்பு அவர் அதிலே இருக்கு குன் லமீனு பி இஸ்மிஹ பாதிக்கு நீ பொறுப்பு பாதிக்கு நாம் பொறுப்பு உன்னை புகழ்றதற்கும் syukur செய்யறதுக்கும் வिक्र செய்யறதுக்கும் நாம் பொறுப்பு. என்னுடைய பசிய போகிறதுக்கு ताकत தேயக்கிறதுக்கு எனக்கு ஆணி குடுக்கிறதுக்கு நீ பொறுப்பு. அப்படின்னு அழகான ஒரு வழியை பேப்பர எழுதி அற்புதமான வாழ்க்கையில அவங்களுடைய நடந்திருக்கு சில இளநேசர்கள் இருப்பாங்க அவங்களை பார்த்தாலும் பட்டத்தலையா இருப்பாங்க பார்க்கறதுக்கு பங்கரையா இருப்பாங்க ஆடைகளை பார்த்தா அழுக்கா இருப்பாங்க ஆனா இப்படி இருக்கிறாங்கன்னு நீங்க சாதாரணமாக இடம் போறாதீங்க அல்லாட்ட சத்தியம் விட்டு இப்படி பேசுவாங்களா எனக்கு இதை நீ நடத்தி கொடுக்கணும் இதை நீ செஞ்சு கொடுக்கணும் செஞ்சுட்டா இப்படி அல்லாட்ட கேட்பாங்க அல்ல உடனே கட்டுப்பட்டுருவான் அல்ல உங்களுடைய சொல்லுக்கல்ல சிறல்லா சொன்ன அற்புதமான வார்த்தை எனவே யாருடைய வார்த்தைகள் யார் அல்லாட்ட நெருக்கப்பட்டிருக்கான்னு நமக்கு தெரியாது எழுதி பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டாரு கொடுத்து சொன்னாரு நீ வெளியே போ பள்ளிவாசல்ல இருந்து நீ பாக்குற முதல் ஆளுட இந்த பேப்பர் கொடுன்னு சொல்லிட்டாங்க அவர் அப்படியே கொண்டு போனாரு பேப்பர் கொண்டு போய் எதிர்த்து ஒரு ஆள் வந்தாரு கொண்டு போய் இந்த பேப்பர் கொடுத்துட்டாரு கொடுத்த உடனே அப்படியே அந்த பேப்பரை படித்து பார்த்துட்டு கண்ணீர் வடிச்சுட்டு அந்த ஆள் ஒரு பெரிய பைய கொடுத்துட்டாரு இவர் எங்க இருக்கிறார் இந்த பேப்பர் எழுதி கொடுத்தவன் கேட்டார் பள்ளிவாசல்ல இருக்கிறார் ஒரு பைய கொடுத்துட்டார் என்ன நடக்குதுன்னு தெரியாது அஜிக்கு போன இடம் வெளியூரு வேற ஒரு இடம் அந்த இடத்துல வந்திருக்கிறோம் யார் என்னென்ன அறிவு கொண்டுதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார் இந்த கையோர் வந்து எடுத்து பார்த்தா ஆயிரக்கணக்கான திருகங்கள் இருக்கு உடனே அதுல எடுத்து உணவு வாங்குவதற்காக போகும் போது சொன்னாங்க அவசரப்படாத இது இன்னும் நமக்கு இது ஹலால் ஆகல இன்னும் இது நமக்கு ஹலால் ஆகல உன்னிடத்துல தந்தது யார் தெரியுமா அவர் கேட்டார் நீங்க யாருன்னு கேட்டார் அவர் சொன்னாரா நான் ஒரு நசரானி கிறிஸ்துவன் என்று சொன்னாங்க கிறிஸ்துவ சொன்னா இன்னும் நமக்கு இது ஹலால் ஆகல அடுத்த நிமிஷத்தில் அவர் உள்ளே வந்தார் வந்த உடனே இப்ராஹிம் அலிமாவை கடிமா சொல்லி முஸ்லீம் ஆனாரு இப்ப சொன்னாங்க நமக்கு ஹலால் ஆக்கிட்டாங்க என்ன நடக்குது என்று தெரியாது அல்லாஹ் அப்படி நடத்துவான் இரஞ்சிசர்களுடைய வாழ்க்கை நெருக்கடிகள் இல்லையா வந்தது ஆனால் கவலைப்பட மாட்டார்கள் அந்த நம்பிக்கைக்கு தான் அல்லா அவ்வளவு கொடுக்கிறாங்க சிலந்தாலேசனம் சொல்லுவாங்க இல்லையா அல்லாஹ் மேல நீங்க வைக்கிற தவக்குள் இருக்கிற

வழிமார்களும் நாதாக்களும் தன்னை சுற்றி இருக்கிற பார்வை நானும் நீங்களும் பாக்குற பார்வை அல்ல அவளியாக்கள் இரண்டாவது அடையா பதலா அவர்கள் பார்ப்பதை புறாவும் படிப்படையாக பார்ப்பாங்க எல்லை பாத்தாலும் படிப்படையாக பார்ப்பார்கள் ஒரு நதி ஓரத்தில் ஜுண்ணுனில் மிஸ்டின் அமத்தும் தான் உட்கார்ந்து துணி துவைச்சிட்டு அந்த நதியினுடைய ஓரத்தில் ஒரு தேர் ஒன்று அப்படியே கடந்து போச்சு தேர்

அந்த கரைக்கு போய் ஆம அந்த தேரை இறக்கி விட்டது அந்த தேர் இறங்கி போய் அப்படியே தூரத்துல இருக்கிற ஒரு மரம் அந்த மரத்தடியில் தூங்கி கொண்டு ஒரு மனிதன் ஒரு இளைஞன் ஒரு அப்பா அவன் தூங்கிக் கொண்டு அவனுக்கு பக்கத்துல ஒரு பாம்பு ஒன்று படம் எடுத்து நிற்கிறது அவனை கொட்டுவதற்காக இந்த தேர் போய் அப்படியே அந்த பாம்புக்கு மேலேயே பாம்புடைய தலையில கொட்டி பாம்பு சென்று போச்சு இவர் போய் அந்த இளைஞனை எழுப்பினார் எதுவுமே அவனுக்கு தெரியாது நடந்த எதுவுமே தெரியாது எங்கோ இருக்கிற தேவை இவனை பாதுகாக்கிறதுக்காக அதுக்கு ஒரு வாகனத்தை அல்ல ஏற்படுத்தி அல்லாவுக்கு அல்லாவுடைய செயல்பாடுகள் பாருங்கள் அங்கு இல்ல அல்லாவுக்கு ஆயிரம் சுக்குறு செய்யும் சொன்னார் அல்லாவுக்கு ஆயிரம் நன்றி செலுத்தி உனக்கே தெரியும் நம்மளை பாதுகாத்து இருப்பான் ஆனா நமக்கு தெரியாது நம்முடைய பால்பொழிக்கு தெரிஞ்சு தான் அல்லாம் பாதுகாப்பணுங்கிறது கிடையாது எனவே தான் இரண்டு ஏழிய சங்கங்கள் பேசிக் கொண்டாள் வழிமார்களுடைய வாழ்க்கையில சிறு இசத்தை ரங்குல்லா போன்றவர்கள் பத்து வருஷமாக அழகான முறைய வாழ்த்தத்தை சொல்லி கொடுத்து விளை தவிக்கிற பொழுது எங்கிட்ட இருந்து என்னப்பா படிச்சுக்கிட்ட இந்த பத்து வருஷத்துல அப்படின்னு கேட்கற அப்ப அவர் சொன்னாங்க இந்த பத்து வருஷத்துல நான் படிச்சேன் அல்லாஹ நமக்கு ஏதாவது தந்தா சுக்குரு செய்யணும் நன்றி செலுத்தனும்

குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம் நிறையுடைய விஷயத்துல நமக்கு தெரிஞ்சோ தெரியாமல் ஏன் அல்லா என் விஷயத்தில் இப்படி நடக்கிறான் ஏன் இப்படி எல்லாம் யார் நடக்கிறது

இணைத்து பக்கத்தில் தெருவில் போயிட்டு இருக்கிறாங்க ஒருத்தர் அப்படியே கை கால் மார்கால் வாங்கப்பட்டு கை கால்கள் துண்டிச்சு நாலாவது தடவை அவன் துண்டி இருக்கணும் முதல்ல திருடி இருக்கிறான் ஒரு கை வெட்டப்பட்டிருக்குது ரெண்டாவது திருடி இருக்கிறான் இன்னொரு கை வெட்டப்பட்டிருக்கு ஒரு கால் வெட்டப்பட்டிருக்குது மூணாவது திருடி இருக்கிறான் ஒரு கை நாலாவது நாலு தடவை திருடி இருக்காங்க அவன் அப்படியே செத்து போயிட்டான்னு வைங்க நாலாவது தடவை விட்டு போக அவன் அப்படியே தொங்க விட்டுருக்கிறான் பழி பண்ணிட்டா வரவங்க கூற பார்த்துட்டு அப்படியே போனான் இவர் மட்டும் போய் துணைந்து பகதாதி ராமத்துல்லா போய் அழகா அவனுடைய பாதத்தை முத்தமிட்டு சொன்னாங்கன்னா இவன் நம்ம பாடம் படிக்கணும் அவன் செஞ்சது பாவம் தான் ஆனா பாவத்துல கூட எவ்வளவு இசு காமத்தா இருக்காம பத்தியா செஞ்சது தவறுதா அதை எவ்வளவு உறுதியா செய்யறாங்க தடவை கை வெட்டி மட்டும் திருத்த பாரு மறுபடியும் மறுபடியும் செய்யலாம் மறுபடியும் செய்யலாம் இந்த உறுதிப்பாடு நன்மையில இருந்துச்சுன்னா ரப்புக்கு ரொம்ப பிடிக்கும்

நியாயப்படுத்தி செய்யக்கூடாது ஒரு பாவம் பலகீனத்தினால் நம்மகிட்ட ஏற்பட்டிருக்காங்க எனவே வழிபாடுகளும் நாதாக்களும் அவர்கள் பார்க்கிற பார்வை வித்தியாசமான இளைஞர்கள் வித்தியாசமானவர்கள் எனவே இளைஞர்களுக்கான அடையாளங்கள் அல்லா குரான்ல சொல்றான் ஈமான் இரையச்சம் சுண்ணத்தை வேண்டது உலகத்துல ஒரு அவுளியாவ முடிவு செய்யறதுக்கு சுண்ணத்துக்கு மாற்றமான ஒரு செயல் இருந்தா நம்ம அவுளியா முடிவு பண்ண முடியாது ஊர்ல அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய மாணவர்கள் அழைச்சிட்டு போய் அந்த இறைவசரை பார்க்க போன அவர் அப்படி படிவாசலுக்குள்ளார் உள்ள ஒரு போல இடது காலம் வச்சு வராரு உடனே முகத்தை திருப்பிட்டு வாங்கப்பா போனா ஒரு சுண்ணத்து பள்ளிவாசலுக்கு உள்ளே வரும்போது வலது காலம் வச்சு உள்ளே வரணுங்கிறது சுண்ணத்தை இந்த சுண்ணத்தை ஃபாலோ பண்ணாதவர் இப்படி இறைநேசர் அவளியாவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி திரும்பிட்டாங்க சரி அலமது இல்லாம தமிழான பெருமக்களே இறைநேசம் என்பதற்குள்ள ஆளுமையின் நல்லா புத்தாண்டு அதிகாரிகள் நல்லா மறைச்சு வச்சிருக்கிறான் எந்த அமல்கள் அது கிடைக்கும் தெரியாது சாதாரணமா நடந்து போயிட்டு இருந்த தெருவுல போயிட்டு இருந்தி கீழே அல்லாங்கிற வார்த்தை பேப்பரில் இருக்குது அல்லாஹனுடைய பெயர் கீழே கிடைக்குதுன்னு நினைச்சு எடுத்து கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சுட்டு போனாரு அல்லாஹனுக்கு இறைநேசத்தை கொடுத்துட்டாங்க இந்த ஒரு அமல் தாங்க வேற பெருசா செய்யல அல்லாஹ் எந்த அமலை புரிந்து நமக்கு தெரியாது என்ன மின்னல் நாங்க சின்ன அமல் நல்ல காதல் நினைச்சு நீ கேவலமா நடிச்சு விட்டுறாங்க அந்த அமல போட்டு உனக்கு இறைநேசம் கிடைச்சிடலாம் எந்த அம்பல் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுத்தரும் தெரியாது எனவே அப்படிப்பட்ட உயர்ந்த இறைநேசர்களுடன் வாழ்க்கையோடு அல்லாஹ் நம்மையும் அல்லா சேர்த்து வைப்பானாக அல்லா அந்த இறைநேசர்களோடு சேர்த்து வைத்து நம்மையும் அல்லாஹ் இறைநேசர்களாக ஆக்கி வைப்பானாக பாசு சாவான் அஹமது இல்லாஹ் ரொம்ப اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلروعنا وخشوعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابر صلى الله وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله وسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم